கோவில்பட்டி பக்கத்தில் இடைச்செவல் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர் தான் கி. ராஜநாராயணன். அவர் நம்ம ஸ்கூல் புக்கில் இடம் பெற்றிருக்காரு. சமீபமாக கோவில்பட்டி பக்கத்தில் போகும்போது இந்த நினைவகத்தை பார்த்தோம். சரி, உள்ளே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். கி. ராஜநாராயணருக்கு நினைவகம் வந்து கோவில்பட்டியில் மெயின் இடத்துல தான் வச்சுருக்காங்க. மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான். ஸோ இதுதான் அவரோட நினைவகம். ஸோ இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஹால் இருக்குது. அதில் அவர் யூஸ் பண்ண சேரு, டேபிளு, புக்ஸு, அவர் எழுதுனது எல்லாமே நம்மளோட பார்வைக்காக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த புக்ஸு போக நம்மளுக்கு மின் நூலகம் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது அவர் யூஸ் பண்ண சேரு, ஸோ அவர் வாங்கின அவார்ட்ஸு, அதனோட ஃபோட்டோஸ், அதை ஃப்ரேம் பண்ணி கண்ணாடி பெட்டிகளை நம்மளுக்கு காட்டுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அது போக அவர் எழுதின கோபல்லபுர கிராமம் அப்படிங்கிற புக்கு. ஸோ அதுக்கப்புறம் அவர் இருந்த யூஸ் பண்ண சேர் இதுதான். ஸோ அவரோட நேம் பிளேட்டோட இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் அவர் யூஸ் பண்ண கட்டிலுமே அந்த இடத்துல இருந்துச்சு. எந்த பொருளையுமே நான் தொட்டு பார்க்கல, ஏன்னா ரொம்ப பழைய காலத்து பொருள், எல்லாரும் பார்க்கணும் எல்லா காலத்துக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துல அவர் இருந்து எழுதின சேர் டேபிள் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் மின் நூலகம். இப்போ இங்கே வந்து நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிட்டு உள்ளே போனோம். ஸோ உள்ள எக்ஸ்பிளைன் பண்ணால் நம்மளுக்கு ஆள் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இதில் அவங்க இது வரைக்கும் எழுதின நூலோட காப்பி எல்லாமே இதில் நம்ம போய் வாசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் அவரோட மின் நூலகத்தில் அவரோட கண்டென்ட்டை வந்து நம்மளுக்கு காட்டினாங்க. ஸோ இதை நம்மளே போய் பார்த்துக்கலாம். ஸோ கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னாக்கி, இதில் இவரை பற்றின புக்ஸ் மட்டும் இல்லாமல் அவார்ட்ஸு, அதை எல்லாத்தோட கண்டென்ட்டையும் அப்படியே ஓவரால் கண்டென்ட்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த இடத்துல விட்டு நாங்கள் வெளியில் வரையும் அந்த இடத்துல கல்லை வச்சு பதிச்சிருந்தாங்க. இது எதுன்னு கேட்டிருந்தோம். ஸோ மாடலுக்கு வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ ஏரியா வியூ நல்லா தான் இருக்குது. ஸோ தண்ணி வச்சுருந்தாங்கன்னா புல் இன்னும் பார்வைக்கு செமையாக இருக்கும். நைட்டு ரொம்ப நல்லா இருக்கும் நாங்கள். ஸோ சுற்றி ஓவரால் வியூ பார்த்தோம். லாஸ்ட்டு ஒரு கிளிப்பு அவரை பற்றி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுதான் அந்த ஃபோட்டோ. ஹாலு பார்க்கவே ஒரு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. முடிஞ்சால் நீங்கள் அந்த பக்கமாக போனால் பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.